திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பன்னிரெண்டாம் திருமுறையாக
திருமுறை பெரிய புராணம் எழுதிய பெரு செய்த பெரிய புராணம்
சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து திருநாளைப்போவார்நாயனார் புராணம் இருபத்தி நான்கு.
ஆர் புராணம் பிறகு
இது நந்தனாருடைய புராணம்.
புராணம்
திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டத்தில் மும்மையால் உலகாண்ட சருக்கம் திருநாளைப்போவார்நாயனார் புராணம்.
புராணம்
நம்ம நந்தனாருடைய வரலாறு ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதில் சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் முப்பத்தி ஏழு பாடல்களை கொடுத்துருக்காரு.
போட்டு
இந்த பாடல்களில் நாம் கொஞ்சம்னு பார்த்தா கூட பதினஞ்சு பாடலாவது படிக்க வேண்டி வருது. பாடல் வடிவத்தில் படிக்கிறேன், கேட்டுக்குங்க. அப்புறம் நம்ம கதை வடிவத்தையும் கொஞ்சம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருவாசகம்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள் கொடுக்குற நல்ல ஆதரவு மென்மேலும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிற திருச்சி சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்திலிருந்து திருநாளைப்போவார் பன்னிரெண்டாம் திருமுறை. இந்த பன்னிரெண்டாம் திருமுறையிலிருந்து நாம் பார்க்க போகிறவர் நந்தனார். இந்த நந்தனாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நாளைக்கு போவேன் சிதம்பரத்துக்கு, நாளைக்கு போவேன் அப்படின்ட்டு சொல்லுவார். பாடல் வடிவத்தில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். ஏழு பாடலில் ஒரு பதினைந்து பாடல்களை தான் பார்க்க போகிறோம். மீதியை கதை வடிவமாக பார்ப்போம். பகர்ந்துலகு சீர் போற்றும் பழைய வளம் பதியாகும் திகழ்ந்த புனற்கொள்ளிடம் பொன் செழுமணிகள் திரைக்கரத்தால் முகர்ந்து தர இருமருங்கும் முளிரி மலர் கையேற்கும் அகல் பனை நீர் நன்னாட்டு மேற்க நாட்டு ஆதனூர். இப்படித்து ஆகிய கடைஞர் இருப்பின் வரைப்பினின் வாழ்வார் மெய்ப்பறிவு சிவன் கழற்கே விளைத்த உணர்வோடும் வந்தார் அப்பதியில் ஊர்ப்புலமை ஆன்ற தொழில் தாயத்தார் ஒப்பிலவர் நந்தனார் என ஒருவர் உளாரானார்.
பத்து பதிகம் வரையும் அந்த ஊரோட பெருமையை சொல்லியிருக்காரு.
பெருமையே சொல்கிறார்.
பதினோராவது பதிகத்தில் நம்ம நந் நந்தனாரை அறிமுகப்படுத்துகிறார்.
அறிமுகப்படுத்துகிறார்.
பிறந்து உணர்வு தொடங்கிய பின் பிறை கன்னி பெருந்தகை பால் சிறந்த பெரும் காதலினால் செம்மை புரி சிந்தையராய் மறந்தும் அயல் நினைவு இன்றி வருபிறப்பின் வழி வந்த அறம்புரி கொள்கையாராயே அடித்தொண்டின் நெறி நின்றார்.
தொடங்கிய பின் கன்னி பெருந்தகை பால் சிறந்த பெருங்காதலினால் செம்மை நினைவின்றி வரும் பிறப்பின் வந்த கல்வியாரையே அடித்தொண்டின் நின்றார்.
ஊரில் விடும் பறை துடவை உணவுரிமை கொண்டு சார்பில் வரும் தொழில் செய்வார் தலை நின்றார். தொண்டினால் குறிலைய முக்குடுமிப்படை அண்ணல் கோயில் தோறும் பேரிகையே முதலாய முகக்கருவி பிறவி பிறவினுக்கும் போர்வை தோல் வீசிவார் என்று இணையனவும் புகழும் இசை நேர் வைத்த வீணைக்கும் யாழுக்கும் நிலை வகையில் சேர் உற்று தந்திரியம் தேவர் தேவர் பிரான் அர்ச்சனைக்கும் ஆர்வத்தினிடனும் கோரோசனையும் இவை அளித்து உள்ளார்.
தொண்டினால் கூறிய குடும்பி என்று இணையனவும் இசை யாழ்க்கும் செருற்ற பிரான் தனை உடன் ஓராசையும் இவை அளித்து உள்ளார்.
இவ்வகையால் தந்தொழிலின் இயன்றவெலாம் எவ்விடத்தும் செய்வனவும் கோயில்களில் திருவாயில் புறம் நின்று மெய்விரவு பேரன்பு மிகுதியினால் ஆடுதலும் அவ்வியல்பில் பாடுதலுமாய் நிகழ்வார்.
வகையால் இரியன் என்றவலம் இவ்விடத்தும் கோயில்களில் திருவாயில் புறம் நின்று மெய்விரவு பேரன்பு மிகுதியினால் ஆடுதல் அவ்வியல்பில் முதலமாய் நின்ற
அந்நாளில் திருப்பூன்கூர் சிவலோகன் சேவடிகள் மிக நினைந்து விரும்பினொடும் தம் பணிகள் வேண்டுவன செய்வதற்கே அருத்தியினால் ஒருப்பட்டு அங்கு ஆதனூர் தனில் நின்று வருத்தமுறும் காதலினால் வந்து அவ்வூர் மருங்கணைந்தார்.
திருப்புன்கூர் லோகன் சேவடிகள் மிக இன்று விரும்பினோடு தம்பணிகள் வேண்டுவன செய்வதற்கே அருத்தினால் உபட்டு அங்கு ஆதலோர் தனில் நின்று வருத்தமுறு காதலால்
சீர் ஏறும் இசைப்பாடி திருத்தொண்டர் திருவாயில் நேரே கும்பிட வேண்டும் என நினைந்தார்க்கு அது நேர்வார். கார் ஏறும் எயில் பூங்கூர் கண்ணுதலார் திருமுன்பு பேரற்றை விளங்க அருள் புரிந்து அருளி புலப்படுத்தார்.
விளங்க அருள் புரிந்து அருளி புலப்படுத்தினார்.
சிவலோகம் உடையவர் தம் திருவாயால் முன்னின்று பவலோகம் கடப்பவர் தம் பணிவிட்டு பணிந்து எழுந்து சுவலோடுவார் அலையப் போவார். பின் பொறு சூழல் அவளோடும் அடுத்தது கண்டு ஆதரித்து குளம் தொட்டார்.
கண்டு ஆதரத்து
இன்னல் தரும் இழி பிறவி இது தடை என்றே துயில்வார். அந்நிலைமை அம்பலத்துள் ஆடுவார் அறிந்து அருளி மண்ணு திருத்தொண்டர் அவர் வருத்தமெல்லாம் தீர்ப்பதற்கு முன் அணைந்து கனவின் கண் முறுவலோடும் அருள் செய்வார்.
வருத்தமேல நாம் தீர்ப்பதற்கு முன் ஐந்து கனவின் கண்களோடும் செய்வார்.
இப்பிறவி போய் நீங்க இடை நீ மூழ்கி முப்பரி நூல் மார்பர் உடன் முன் அணைவாய் என மொழிந்து அப்பரிசே தில்லைவாழ் அந்தணர்க்கும் எரியமைக்க மெய்ப்பொருள் ஆனார் அருளி அம்பலத்தே மேவினார்.
மூழ்கி முப்பரிரு மார்புடன் என மொழிந்து பரிசே தில்லைவாழ் அந்தணர்க்கும் அருளி அம்பலத்தே
தம்பெருமான் பணி கேட்ட தவமறையோர் எல்லாரும் அம்பலவர் திருவாயின் முன்பு அச்சமுடன் ஈண்டி எம்பெருமான் அருள் செய்த பணி செய்வோம் என்று ஏத்தி தம் பரிவு பெருக திருத்தொண்டர்பால் சார்ந்தார்.
பெருமான் எல்லாரும் சமுடன் நீங்கியமான் அருள் செய்த பணி செய்வோம் என்று தம் பருவ வரும் தொண்டர்பால் யார்
ஐயரே அம்பலவர் அருளால் இப்பொழுது அணைந்தோம், வெய்ய அழல் அமைத்து உமக்கு தர வேண்டி என விளம்ப நையும் மனத்திருத்தொண்டர் நான் உய்ந்தேன் எனத் தொழுதார்.
இப்பொழுது அடைந்தோம் தர வேண்டிய
தெய்வ மறை முனிவர்களும் தீ அமைத்தபடி மொழிந்தார்.
தெய்வமறையை
தில்லைவாழ் அந்தணரும் உடன் செல்லச் சென்று எய்தி கொல்லை மான்மறி கரத்தார் கோபுரத்தை தொழுது இறைஞ்சி ஒல்லை போய் உட்புகுந்தார். உலகு உய்ய நடம் ஆடும் எல்லையினை தலைப்பட்டார். யாவர்களும் கண்டிலரால் அந்தணர்கள் அதிசயத்தார். அருமுனிவர் துதி செய்தார். வந்தணைந்த திருத்தொண்டர் தம்மை வினை மாசு அறுத்து சுந்தர தாமரை புரையும் துணை அடிகள் தொழுது இருக்க அந்தம் இலா ஆனந்தம் பெறும் கூத்தர் அருள் புரிந்தார். மாசு உடம்பு விட தீயின் மஞ்சனம் செய்து அருளி எழுந்து ஆசில் மறை முனியாகி அம்பலவர் தாள் அடைந்தார். தேசுடைய கழல் வாழ்த்தி திருக்குறிப்பு தொண்டர் வினை பாசம் அற முயன்றவர் தம் திருத்தொண்டின் பரிசு உரைப்பாம்.
பாசம் திருத்தொண்டர் உரைப்பார்.
அருமையான இந்த சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இது முப்பத்தி ஏழு பாடல்கள். நாம் பதினெ பதினஞ்சு பாடல்களை நம்ம பாடியிருக்கோம். இந்த வரலாறை சுருக்கி பார்த்துட்டோம்.
திருக்குறிப்பு
இதுக்கு அடுத்து திருக்குறிப்பு தொண்டர் வரப்போகிறாருன்றதை இந்த இதுவில் சொல்கிறாரு.
அதுக்கு அடுத்தது திருப்பு தொண்டர்
இந்த பாடல் வடிவத்தில் திருநாளை போவாரை பற்றி சொல்லிட்டாரு. இப்போ நம்ம கதை வடிவத்தில் பார்ப்போம். இவர் ஆதனூருன்ற தலத்து ஊரில் பிறந்தவர். பிறந்து அவர் அந்த நம்ம புலச்சேரி அப்படின்ற ஊரில் ஒரு கூரை வீட்டில் கோழி ஆடு மாடு எல்லாம் அதுங்களோட வாழ்ந்து வராரு.
புலச்சேரி புலச்சேரியில் அந்த இடத்துல மாடு எல்லாம் வச்சுன்னு
நம்ம இந்த மாதிரி இழி குளத்தில் பிறந்துட்டோமேன்னு அவருக்கு ரொம்ப வருத்தம்.
வாழ்ந்துட்டு மன வருத்தம். ஆனால் சிவன் பேரில்
அந்த ஊரில் இருந்துக்கினே சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாகவும் சிவ சிவபெருமானுக்காக பறை செய்து கொடுக்கறது, தோலெல்லாம் பதப்படுத்தி அதுக்கு தேவையான பறையெல்லாம் செய்து கொடுக்கறது, யா வீணைக்கும் யாழுக்கும் நரம்புலாம் எடுத்து கொடுக்கறது, கோரோசனம் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் அவரோட தொண்டாக செய்துக்கிட்டு வராரு.
பசு தோல் நேரம்லாம் எடுத்து கொடுப்பேன்.
எல்லா தலங்களுக்கும் போய் சாமியை சேவிப்பார், வாசல்லையே நின்று சேவிப்பார்.
கோயில்
அப்போ ஒரு நாள் அவர் ரொம்ப மனசு கவலைப்படுறார். திருப்புங்கூர் போய் அங்கே போய் சிவபெருமானை பார்த்துட்டு அங்கே அப்போ சொல்கிறார், நந்தி மறைச்சுனுக்குதே, நான் சேவிக்கிறனே சிவனே உன்னை தெரியலையே அப்படின்னோடனே அப்போ சிவபெருமான் சொல்கிறார், கொஞ்சம் விலகி நந்தனாருக்கு அருள் புரிங்க அப்படின்னோடனே அவர் ஒதுங்கி விலகி நந்தனார் சேவிக்க வழிவிட்டாராம்.
ஒரு கேட்குற நந்தி மடிச்சுன்னு நந்தி ஒதுங்கி நிற்கும்.
அங்கேருந்து வந்ததுலேருந்து நம்ம
பக்கத்தில் அந்த ஊர் குளம் தோண்டினார். அந்த ஊர்
அவரை சாமியை பார்த்துட்டு வந்து சந்தோஷம் தாங்க முடியல.
சந்தோஷம்
அதுவும் இல்லாமல் தில்லைக்கு போய் நடராஜரை பார்க்கணுமுன்ற மனசில் ஒரு அப்படி ஒரு அவருக்கு வைராக்கியம் வந்துடுது, வெறி வந்துடுது, நம்ம சுவாமியை போய் பார்க்கணும்னு.
வைராக்கியம்
இவர் காட்சி கொடுத்த சந்தோஷத்தில் அங்கே இருந்த
பக்கத்தில் கோயிலில் இருக்கு, பக்கத்தில்
அந்த திருப்புங்கூர் குளத்தை சுத்தம் பக்கத்தில் இருக்கிற அந்த குளத்தை சுத்தம் பண்ணி குளத்தை தூர்வாரி நல்லா பண்ணி கொடுக்குறாரு. அப்போ இவர் ராவும் பகலும் இவரையே நினச்சிக்கின்னு வருந்திக்கின்னு இருக்கும்போது அந்த ஊர் அந்தணர்கிட்ட இவர் வேலை செய்கிறாரு.
அழகுபடுத்தி
நீ நான் இது போல் நான் போய் சாமி நான் இது போய் சிதம்பரம் போகணும், எங்கள் அப்பனை தரிசிக்கணும், அதெல்லாம் நாளைக்கு போகலாம் போய் இப்போ போக முடியாது அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் கேலி கூத்து பண்ணுவாங்க. என்னடா செய்கிற வேலையை விட்டு என்னடா பண்ணுற அப்படின்னோடனே போய் சரி நடராஜரை போய் பார்க்கலையா, தில்லைக்கு போகலையான்னு, நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன்னு எல்லாரும் எகிசி முகிசி பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கின்னு கவலையே படாமல் நாளைக்கு போவேன்னுவார்.
கிண்டல்
ஆனால் அவரால் தாங்க முடியல, ராவோட ராவா எழுந்து போயிடுறாரு. போயிட்டோன்னே நம்ம படுத்து தூங்கும்போது அவர் கனவுல போய் சிவபெருமான் சொல்கிறார், நீ இழிகுலத்தில் பிறந்தன்னு கவலைப்படாத, நான் வந்து அந்தணர்கிட்ட இந்த மாதிரி உனக்கு தீ மூட்டை சொல்கிறேன், அந்த தீயில புகுந்து வா அப்படின்னுட்டு சொல்கிறாரு. இவர் தில்லையில் போய் அங்கே ஒரு அந்த திண்ணையில் படுத்து தூங்கின்னு இருக்காரு. அந்த கனவு கண்ட உடனே திடுக்கிட்டு எழுந்துக்கிறார். நமக்கு சிவபெருமான் இந்த மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கினே அந்த வேள்வி சாலை பக்கமாக போகிறாரு.
கழனியில் வைக்கணும்
இவருக்கு சொன்னதை அந்தணர்களுடைய கனவுலையும் போய் சொல்கிறார். வேள்வி தீயை மூட்டுங்க, நந்தனார் வருவார், அவருக்கு சகல மரியாதையை கொடுத்து கூப்பிடுங்க அப்படின்னுட்டு சொன்ன உடனே, அப்படியா அவங்களுக்கு வந்து மனக்குறை தான் இப்படி வந்து பண்ணுறாங்களே அப்படின்னுட்டு சொன்ன உடனே அவர் தீயில தானே இறங்கி வரப்போகிறாரு, அவருடைய அந்த இது போயிடுது, இழி இழி குளத்தில் பிறந்தோம்ன்ற தோண்டி இருந்த அந்த தாழ்வு மனப்பான்மை போயிடும் அப்படின்னுட்டு சிவபெருமான் சொன்ன உடனே அந்த தீயை மூட்டின உடனே, எப்பா உனக்காக எம்பெருமான் தீயை மூட்ட சொன்னார், இந்த தீக்குள்ளே பூந்து வருவியான் அப்படின்னா அவங்கள நெ கிண்டலாக சொல்கிறாங்க.
வருவார் உடனே எல்லாம் போயிடும்.
அவங்களுக்கு மனசில் சிரிப்பு வருது, இவன் எங்கே இந்த நெருப்பில் பூந்து வந்துட போகிறான் அப்படின்னு. அப்படியே ஆகட்டும், எம்பெருமானுடைய திருவுள்ளம் அதுவாக இருந்தால் நான் இது பண்ணல அப்படின்னு சொல்லி நடராஜரை வணங்கி கோபுரத்தை நோக்கி கையை தூக்கி வணங்கிட்டு அந்த நெருப்பில் பூந்து அழகாக பூவுக்குள்ளேருந்து வெளியே வர மாதிரி வராரு.
எல்லாம் ஓடுறாரு.
சிவபெருமான் அவருடைய திருவடியில் சேர்த்துக்கிறார்.
அவர் பூணூல் போட்டு அப்படியே வராரு.
எல்லாரும் பார்க்க எல்லா அந்தணர்களும் அப்படியே
பூணூல் அந்தணன் மாதிரி வராரு. பிரம்மா பிரம்மதேவர் மாதிரி வராரு.
பூணூல் போட்டுக்கணும். ஆமாம், அப்படி அப்படி பிரம் அந்த தீயிலேருந்து எழுந்து வரும்போது வர்ணிக்கிறார் பாருங்க. நந்தனார் செந்தாமரை மீது வந்த அந்தணனாகிய நான்முகன் போல தோன்றினார்.
போல தோன்றினார்.
அது போல வந்த உடனே தில்லை வாழ் அந்தணர்கள்லாம் கை கூப்பி வணங்குறாங்க.
அப்படி பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க, அப்படியே பிடிச்சிக்க.
இப்படி அவ்வளோ அருமையாக இப்படி வராரேப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் விழுந்து வணங்கினோடனே அவர் நடராஜருடைய திருவடியை போய் சேர்றாரு. ஊரறிய உலகறிய இழி குளத்தில் பிறந்தோம்ன்ற அந்த ஒரு மனசில் அவருக்கு அதுவே வருத்தம் இருந்தும் அவருடைய எல்லை இல்லாத இறைவன் பால் அன்பாக இருந்தது.
பெருமை அன்பு தொண்டு செய்தார்.
எந்த வேலை எப்படி இருந்தாலும் இறைவனை மறக்காமல் சிவபெருமானையே வணங்கி அவருக்கே தொண்டு செய்துங்கன்னு அவரால் முடிஞ்ச தொண்டெல்லாம் செய்து சிவபெருமானை வணங்கிக்கிட்டு இருக்கிறாரு.
வணங்கி
உன்னை ஊரறிய நான் ஏற்றுக்கிறேன் வாப்பான்னு சொல்லி வ வரவழைச்சி அந்த தீயிலிருந்து அப்படி அவ்வளோ பிரம்மா போல் பூணூல்லாம் போட்டுன்னு அப்படி வராராம்.
இல்லை,
அவ்வளோ அருமையாக வராராம்.
தாமரையில் பிரம்மா
எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு வணங்குறாங்களாம். இதை சேக்கிழ என் எம்பெருமான் பாடல் வடிவத்தில் அருமையான வரலாறை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு வராரு.
மேலே தேவரெல்லாம் மலர் பாடி
இதை பாடல் வடிவத்திலையும் பார்த்தோம், கதை வடிவத்திலையும் பார்த்தோம். இதையெல்லாம் கேட்டு நம்மளுடைய இன்னெல்லாம் தீரணும்னு யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் அருள் பாலிச்சிருக்கார் பாருங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் எப்படியெல்லாம் ஓடி வந்து காட்சி கொடுத்துருக்கார் பாருங்க.
ஒவ்வொருவரும்
அதனால் சிவபெருமானுடைய திருவருளை பெற இதையெல்லாம் கேளுங்க. கேட்க கேட்க நம்மளுக்கு இந்த நம்மளுடைய சிவபெருமானுக்கு நாம் செய்கிற நன்றி.
கேட்க
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.